அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா கள்ளழகர் கோயிலில் தாங்க இருக்கோம். மிக மிக அற்புதமான திருத்தலம். இந்த அழகு மலையான வணங்கினா குடும்ப ஐஸ்வர்யம் பெருகும், வியாபாரம் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் இவரை வேண்டிட்டு தொடங்குனா நிச்சயம் ரொம்ப செழிப்பாக நடக்குங்க. பெருமாளை வணங்கினா அத்தனையும் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் கள்ளழகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கல்யாண வரம், குழந்தை வரம், என்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் கள்ளழகர் கொடுப்பாருங்க. கருப்பண்ண சுவாமி தாங்க எங்கள் காவல் தெய்வம். பதினெட்டாம் படி கருப்பர்னு பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுறாரு. இவரை கும்பிட்டா நினைத்த காரியங்கள் நிச்சயம் நடக்கும். நம்ம அழகர் கோயிலுக்கு வந்துட்டு போனாலே, வந்துட்டு போகிறதே வந்து ஒரு பிராப்தம் தான். கள்ளழகர் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நினச்சபடி நம்மளால் போயிட்டு வந்துட முடியாது. நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டாலே நம்ம வாழ்க்கை உயரப்போகுதுன்னு தாங்க அர்த்தம். இது அத்தனையும் சத்தியமான உண்மை. என்னை நம்புங்க. மனசார கள்ளழகர்கிட்ட போய் கேளுங்க, வாரி வாரி கொடுப்பாருங்க இந்த அழகுமலையான். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். சுற்றி அப்படியே மலை, மேலேருந்து நூபுர கங்கை வருது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பக்கத்துலேயே நமக்கு பழமுதிர்ச்சோலை, மேலே அப்படியே ராக்காயி தீர்த்தம், நம்ம காவல் தெய்வம் கருப்பண்ண சுவாமி, பதினெட்டாம் படி கருப்பர். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் முக்கியமாக கவனித்து பார்த்துட்டு வாங்க. கோயிலில் அணையா விளக்கு இருக்குங்க, எப்பயுமே எரிந்து கொண்டே இருக்கும். மற்ற கோயில்கள்லாம் ஆண்டாள் வந்து நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தருவாங்க. ஆனால் இந்த கோயிலில் அமர்ந்த கோலத்தில் நமக்கு காட்சி தராங்க. சங்கு, சக்கரம், கதை, வில், வாள்னு சொல்கிற பஞ்சாயுதம் தாங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் நமக்கு பெருமாள் காட்சி தராரு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது தொண்ணூற்றி மூன்றாவது திவ்ய தேசம். பெருமாளுக்கு ஏன் வந்து கள்ளழகர்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அழகர் கோயிலோட மூலவர் பரமசுவாமி. இவர் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட நமக்கு அருள் பாலிக்கின்றார். மகாவிஷ்ணுவின் திருக்கோலத்திலேயே அழகர் கோவிலில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் தான் பேருக்கேற்றாப்போல் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். தர்மதேவனுக்கு காட்சி தர பெருமாள் வந்ததுனால வைகுண்டத்தில் பெருமாளை காணாமல் மகாலட்சுமி பெருமாளை தேடி இங்கே வந்துட்டாங்க. மகாவிஷ்ணுவை விட மிக அழகாக லக்ஷ்மியை கண்ட தர்மதேவன் மகாலட்சுமியும் பெருமாளுக்கு அருகிலேயே இங்கேயே தங்க வேண்டும்னு அடம் பிடிச்சாருங்க. உங்களோட திருமண கோலம் இங்கே எல்லோரோட மனதையும் திருடி கொண்டது. மனதை கொள்ளை கொண்டதுனால அழகர் கள்ளழகரானாருங்க. கோயிலோட தலை வரலாறு சொல்கிறேன். ஒரு சமயம் யம தர்மராஜனுக்கு சாபம் வந்துட்டு இந்த சாபத்தை போக பூலோகத்தில் வந்து இந்த அழகர் மலையில் தபஸ் பண்ணார். ஏழு மலையை கொண்டது தான் அழகர் மலை. தர்மராஜன் தபஸை மெச்சிய பெருமாள் அவருக்கு காட்சி தந்தார். இறைவனின் கருணையை போற்றும் விதமாக தர்மராஜன் பெருமாளிடம் தினந்தோறும் உங்களை ஒரு முறையேனும் பூஜை செய்து செய்ய வேணுன்ற வரம் எனக்கு நீங்கள் தரணும்னு கேட்டார். அதன்படியே பெருமாளும் வரம் தர இன்றும் இந்த கோயிலில் தினமும் நடக்கும் அர்த்தஜாம பூஜையை யம தர்மராஜனே நடத்துவதாக ஐதீகம். எல்லா மக்களும் அருள் தருமாறு தர்மராஜன் விருப்பத்தின் பேரில் விஸ்வகர்மாவின் சோமச்சந்திர விமானம் வட்ட வடிவில் உள்ளதுங்க. இந்த கருப்பண்ண சுவாமி அழகர் கோயிலை பார்த்துட்டு மேலே பழமுதிர்ச்சோலை போயிட்டோங்க. போகும்போது நாங்கள் வண்டியில் போயிட்டோம். ஆனால் இறங்கி வரும்போது நாங்கள் ட்ரெக்கிங்காக நடந்து தாங்க வந்தோம். ரொம்ப ரொம்ப அழகான எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோருக்கும் நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.